Hello friends, good evening. இப்போ டைம் வந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி. நம்ம ரூம்லேருந்து கிளம்பி குருவாயூர் டெம்பிளை பார்க்க வந்திருக்கோம். டெம்பிளில் உள்ளே போய் சாமியெல்லாம் நல்லா பார்த்தோம். க்ளோஸ்அப்பில் கிட்டக்க போய் பார்த்தோம். ஆனால் உள்ளே வந்து வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது, செல்லு அலௌடு கிடையாது. நாங்கள் மொபைலை வந்து ஒரு தெரிஞ்சவர்கிட்ட கொடுத்துட்டு தான் உள்ளே போனோம். அவர் தான் எங்களை உள் பிரகாரத்தில் அழைச்சிட்டு போய் கிட்டக்க காமிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். ரொம்ப நல்லா பார்த்தோம். தீபம் ஏற்றுற டைமு அங்கே வரி வரியாக தீபம்லாம் இருந்தது. அதெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்துட்டோம். ஒரு ஆட்டோவில் தான் வரோம். அவர் வந்து இங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, இங்கே ரூம் எடுக்கலான்னு அந்த ஆட்டோ டிரைவர் சொல்கிறாரு. இல்லை, நாங்கள் மயூராவில் ரூம் எடுத்துட்டோம், காலையிலே நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இங்கேருந்து தான் திருப்பதி இன் கேரளாங்கிற பெருமாள் கோயிலுக்கு போனோம். கேரளாவில் இருக்கிற திருப்பதின்னு அதை சொல்கிறாங்க. அந்த கோயிலை பற்றின வீடியோவை நான் உங்களுக்கு தனி வீடியோவாக போட்டிருக்கேன் ஏற்கனவே, நீங்கள் அதை போய் பாருங்கள். தலைப்பு வந்து திருப்பதி இன் கேரளான்னு போட்டிருப்பேன். அங்கே நல்லாவே பார்த்தோம். அங்கே வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அங்கே வந்து உள் பிரகாரத்தில் இல்லாமல் வெளியில் பூஜைலாம் நடந்தது. யானை மேலே பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு வந்து யானை ஏழு சுற்று சுற்றி அந்த மாதிரி பூஜைலாம் நடந்தது. அதை நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நாங்கள் அந்த கோயிலெலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட இதுக்கு ஹோட்டலுக்கு வருவோம். அங்கே எல்லா ஆட்டோவுமே புதுசாக தான் இருந்தது. குருவாயூரில் இருக்கிற அந்த வீதிகளை பாருங்கள். இது நான் சொன்ன அந்த திருப்பதி கேரளா கோயில் தான். அந்த கோயில் உள்ளே போய் பார்த்ததெல்லாம் நான் தனி வீடியோவாக போட்டிருப்பேன், அதை நீங்கள் பார்க்கலாம். அங்கே யானையை பார்த்தோம். பசங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இப்போ பாருங்கள் யானை. இந்த கோயில் உள்ளே வந்துட்டோம். அந்த கோயிலுமே ஷர்ட்டு போடக்கூடாது. அதுக்கப்புறம் நாங்கள் டின்னருக்கு வந்திருக்கோம் ஹோட்டலுக்கு. எல்லாருமே பூரி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பூரி நம்ம ஊர் மாதிரி இல்லாமல் பெருசாக இருந்தது, ரெண்டு இருந்தது. நான் மட்டும் மசால் தோசை வாங்கியிருந்தேன். என் பையன் அதை பார்த்துட்டு என்னம்மா பூரிக்கு வைக்கிறது இதில் வச்சுருக்காங்கன்னு கேட்டான். ஆமாம், இதுதான் மசால் தோசைன்னு சொன்னேன். நாங்கள் அதிகமாக ஹோட்டலுக்கெலாம் போக மாட்டோம், அதனால் அவன் மசால் தோசை சாப்பிட்டதில்ல. அதுதான் கேட்டான், பூரிக்கு வைக்கிற கிழங்கு வந்து இதில் வச்சுருக்காங்களேன்னு. ஆமான்னு சொன்னேன். அவங்க வந்து டீ குடிக்கலான்னு கேட்டாங்க. வேணாம், நைட்டில் பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன். Thank you.